அன்பார்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல புத்தக கண்காட்சி வெகு விமர்சையாக சென்னையில் துவங்கிவிட்டது. புத்தகங்களை, எழுத்தாளர்களை மதிக்க தவறிய சமூகம் உயர்ந்ததாக வாழ்ந்ததாக வரலாறு இல்லை என்பதை நினைவு கொடுத்துக் கொள்வோம். தமிழ் சூழலில் எழுத்தாளர்களும் பதிப்பாளர்களும் நிறைய இருந்தாலும், நிறைய நூல்கள் வெளிவந்தாலும், வாங்கி வாசிக்கின்ற வாசக பரப்போ மிக குறைவானதாக இருக்கிறது. 50-100 பிரதிகளை வெளியிட்டு கொண்டு வாசகர்களை நோக்கின்ற பதிப்பகங்கள் தான் இன்று அதிகமாக இருக்கிறது. நிறைய நூல்களை வெளியிடுகிறோம் என்று பதிப்பகங்கள் முன்வந்தாலும் இந்த மிக குறைவான பிரதிகள் விற்கின்ற சூழலில் என்ன மாதிரியான விற்பனையை பெற்றுவிட முடியும் என்பதை வாசகர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். 7 கோடி தமிழர்கள் இருக்கின்ற தமிழ்நாட்டிலே 700 நூல்கள் விற்க முடியவில்லை என்றால் என்ன மாதிரியான உலகத்தில் நாம் வாழ்கிறோம் என்கின்ற அவமானத்தை ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே கொண்டாடப்படுகின்ற தமிழர்கள், கொண்டாடப்படுகின்ற எழுத்தாளர்கள், கொண்டாடப்படுகின்ற நூல்கள் கிட்டத்தட்ட பொது பிம்பங்களால், ஊடகங்களால் ஊதிப்பெருக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கிறதே அன்றி நல்ல எழுத்தாளர்களாக அவர்களும் இல்லை, நல்ல நூல்களாக அவைகளும் இல்லை என்பதை பார்க்க வேண்டும். வணிக எழுத்து என்பது வேறு, தீவிரமான காத்திரமான எழுத்து என்பது வேறு. இந்த பார்வையுடன் நீங்கள் நூல்களை அணுக வேண்டும். இந்த பார்வைகளுடன் நூல்களை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அரசியல் காரணங்களுக்காகவோ ஊடக வெளிச்சங்களுக்காகவோ தான் ஒரு சில நூல்களோ எழுத்தாளர்களோ கொண்டாடப்படுகிறார்களே அன்றி அது உண்மையான ஒன்று அல்ல. அதையும் தாண்டி ஆயிரக்கணக்கான எழுத்தாளர்கள் இன்னும் எந்த அங்கீகாரமும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ் சூழலில் மிக அவமானகரமான ஒன்று. எழுத்தாளர்களை நாம் மதிக்க தவறிவிட்டோம்.
தமிழர்களுக்கு அறிவுக்கும் வெகு தூரம் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ் மரபை, பழங்கதையை பேசி புலாகிதம் அடைகிறோமே ஒழிய சமகாலத்தில் என்ன நடக்கிறது, சமகாலத்தில் உள்ள விஷயங்களை நாம் கற்பதும் இல்லை, அதை குறித்து பேசுவதும் இல்லை. எழுத்து என்பது எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விவாதம் கூட தமிழில் இதுவரை எழும்பவில்லை என்பது வேதனையான ஒரு விஷயம். எழுத்தை குறித்து நாம் என்ன மாதிரியான மனோபாவத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறோம் என்பதையும் நாம் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நல்ல எழுத்துகள் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. நீங்கள் விரும்புகின்ற ஒன்றாக எந்த எழுத்தும் இருக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மிகச்சிறந்த நாவல் என்பது அதன் எழுத்து உங்களை ஒருபடி சிந்திக்க வைக்கிறது, தொந்தரவுப்படுத்துகிறது. மிகச்சிறந்த கதைகள் என்பவையோ, மிகச்சிறந்த கவிதைகள் என்பதையோ, அல்லது மிகச்சிறந்த நூல் என்பதையோ இந்த சமூகத்தை கிளறி பார்க்கின்ற, கிண்டி பார்க்கின்ற, விமர்சிக்கின்ற, நேரடியான தாக்குதல் தொடுக்கின்ற ஒன்றாகத்தான் இருக்க முடியுமே தவிர பெருமிதங்களுக்கு இங்கே கிஞ்சிற்றும் இடமில்லை. பெருமிதங்களால் ஒன்றும் ஆகக்கூடியதும் இல்லை. நமக்கு பல்வேறு பெருமிதங்கள் இருந்த போதிலும் தப்பெண்ணங்களிலே உழன்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று தமிழ் சூழலில் பெங்காலிகள், மலையாளிகள், கன்னட நாட்டை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய பாய்ச்சலில் முன் சென்று கொண்டிருக்கிறார்கள், எழுத்தில் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இங்கே அற்ப காரணங்களுக்காக, அற்ப விருதுகளுக்காக அலைந்து கொண்டிருக்கிறோம். அதே சமயம் ஒரு மிகச்சிறந்த விமர்சனம் கூட ஒரு நூலை முன்வைத்து இங்கே வெளிவருவது இல்லை. மதிப்புரைகள் என்ற பெயரில் முதுகு சொறிகின்ற ஒரு வேலை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது பதிப்பகங்களால் நடத்தப்படுகின்ற தந்திரமே அன்றி வேறு ஒன்றுமல்ல. விமர்சனம் என்பது இலக்கியத்தை வளர்க்க உதவுமே அன்றி அழிக்க உதவாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் இலக்கியம் தற்போது சமகாலத்தில் மிகப்பெரிய தொய்வை கொண்டதற்கான காரணம் பெரிய எழுத்தாளர்கள் பொறுப்பற்று நடந்து கொள்வதுடன் அவர்கள் தங்களை இன்னும் பாராட்ட வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தில் செயல்பட்டு வருவதும் ஒரு காரணம். புதிய தலைமுறைகளை, புதிய எழுத்தாளர்களை மதிக்கின்ற மனோபாவம் தமிழில் வெகு விரைவாக குறைந்து கொண்டே வருகிறது. இந்த சூழலிலே புத்தக கண்காட்சி என்ற பெயரில் புத்தகங்களை நுகர்வு பண்டங்களாக கட்டமைக்கின்ற தந்திரங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த புத்தகங்களில் ஜோதிடங்களும் பழம்பெருமை பேசுகின்ற நூல்களுமே இருக்கின்றதை ஒழிய இலக்கியங்களோ ஆய்வு நூல்களோ இல்லை என்பது மிக அவமானகரமான விஷயமாக இருக்கிறது. ஒவ்வொரு புத்தக கண்காட்சியிலும் அகராதிகள் தான் அதிகமாக விற்கின்றன, அல்லது வணிக எழுத்துகள் சார்ந்த நூல்கள் தான் அதிகமாக விற்கின்றன. அந்த வணிக எழுத்துக்களை நாம் புறக்கணிக்க தவறியதன் காரணமாகத்தான் நல்ல எழுத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலை உருவாகி இன்று எது நல்ல இலக்கியம் எது கெட்ட இலக்கியம் என்பது கூட புரிய தவறியவர்களாக இருக்கிறோம். இந்த சூழல் தமிழுக்கு நல்லதல்ல. இப்படி சூழல் நிகழ்ந்து கொண்டே இருக்குமானால் புத்தக கண்காட்சியினால் எந்த பலனும் ஏற்பட போவது இல்லை. இன்னும் சிலர் இலக்கியம் என்ற பெயரில் கதைக்குதவாத பல்வேறு விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூகத்தினுடைய மறுபக்கத்தை, நிழல் உலகத்தை, நிஜங்களை, உண்மைகளை வெளிக்கொண்டு வராத இலக்கியங்களை தான் இன்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். சமூகத்தை கீறி அதனுடைய இன்னொரு முகமூடியை கலற்ற வேண்டிய எழுத்தாளர்கள் தேவையற்ற குப்பைகளை எழுதி காசாக்க வழிபார்க்கிறார்கள். இவை தமிழுக்கு உதவாது. உலகின் மிகப்பெரிய இலக்கியங்கள் என்று சொல்லுகின்ற அனைத்து இலக்கியங்களிலும் உண்மையை, நேர்மையை பதிவு செய்கின்ற போக்கு காணப்படுகிறது. தமிழ் சூழலில் அது மிக குறைவாக இருக்கிறது. இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மறதி இருக்கிறது. இந்த தேர்வு மறதி சமூகத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. எழுத்தை அதனுடைய தன்மையை புரிந்து கொள்ளுகின்ற நிலை இல்லாமல் அதை விமர்சனம் செய்வது, எழுத்தாளனை காலி செய்ய நினைப்பது என்கின்ற அடிப்படையில்தான் இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளாமல் வெறுமனே புத்தக கண்காட்சியில் சென்று தேர்வில்லாத நூல்களை வாங்கி கொண்டு நானும் நூல்களை வாங்கி கொண்டேன் என்று பீற்றுவது எந்த விதத்திலும் உபயோககரமான ஒன்று அல்ல. எனவேதான் தேர்வு முக்கியம். எந்த நூல்களை நாம் வாசிக்க வேண்டும் என்கின்ற தேர்வு முக்கியம். எந்த எழுத்தாளரை வாசிக்க வேண்டும் என்ற தேர்வு முக்கியம். அந்த தேர்வு இன்று அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. அதை கடந்து நீங்கள் உண்மையை கண்டறிய வேண்டிய சூழலில் புத்தகங்களை பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கி படித்து அதை குறித்து விவாதிக்க வேண்டும். அப்படி விவாதிக்க தவறிவிட்டோமே ஆனால் நம் எதிர்கால தலைமுறை புத்தகத்தை வெறுக்கும் ஒரு பண்டமாக அல்லது வெறுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விடுவார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே புத்தக கண்காட்சியில் நல்ல நூல்களை நீங்கள் அடையாளம் கண்டு நல்ல நூல்களை படித்து அவற்றை பேச வேண்டும். இன்னும் புத்தக கண்காட்சியில் நடக்கின்ற கூத்துகள், நாடகங்கள் இவை அனைத்தும் புத்தகங்களுக்கு எதிரானது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். புத்தகங்களை எழுதாமல் பட்டிமன்றங்களும் நகைச்சுவை கண்காட்சிகளுமாக நகைச்சுவை பேச்சுகளுமாக நடத்தி கொண்டு இலக்கியத்தை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நகைச்சுவை மட்டுமல்ல வாழ்க்கை. நாம் யதார்த்தத்தை கண்டுகொள்ள வேண்டும். யதார்த்தத்தை நாம் கண்டுகொள்ள தவறினால் யதார்த்தம் நமக்கு மிகப்பெரிய பாடம் எடுக்கும் என்பதை வரலாறு நமக்கு நினைவூட்டுகிறது. அந்த வகையில் புத்தகங்களை நீங்கள் மதித்து, எழுத்தாளர்களை மதித்து, பதிப்பகங்களை மதித்து கண்காட்சியை பக்குவப்படுத்துங்கள். கண்காட்சியினுடைய தன்மையை மாற்றுங்கள். அப்படி ஆனால் மட்டும்தான் உலகத்தரமான நூல்கள் தமிழிலிருந்து பிறக்க வாய்ப்பிருக்கிறது. தரமான எழுத்துகள் தமிழில் தொடங்கும் என்பதை சொல்லிக்கொண்டு என்னுடைய நூல்களும் இந்த புத்தக கண்காட்சியில் பல்வேறு அரங்குகளில் கிடைக்கிறது. அவற்றை வாங்கி நீங்கள் படித்து கொள்ளுங்கள். மற்ற எழுத்தாளர்களையும் அவர்களுடைய நூல்களையும் நீங்கள் வாங்கி படித்து அவர்களுக்கு ஆதரவு அளியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.